வணக்கம் அனைவருக்கும். Vazhga Tamil channel மூலமாக உங்களை நான் இன்றைக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் காண இருக்கும் தலைப்பு அகப்பொருளை நாம் படிக்கின்ற கருப்பொருள். சரிங்களா? அந்த கருப்பொருள்னா என்ன அப்படின்ட்டு பார்ப்போம். இந்த கருப்பொருளில் ஐவகை நிலங்களோட அத்தனையும் கொடுக்கப்பட்டிருக்கும். என்னது? தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில். மொத்தம் ஒரு நமக்கு எத்தனை இருக்குது? 13 இருக்கிறது. கருப்பொருட்கள் மொத்தம் 13 இருக்குது. சரிங்களா? இது இப்போ வந்து அதிகமாகவே எப்படிப்பட்ட வினாக்கள் இதில் கேட்கப்படுவாங்க அப்படின்னாக்கா, எடுத்த உடனே தெய்வத்தை கேட்பாங்க. ஏன்னா தெய்வம் வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாதது. சரிங்களா? நான் உங்களுக்கு வந்து அதை எளிமையாக நான் சொல்லுகின்றேன் பாருங்கள். 5 நிலங்களை இப்போ சரியாக நம்ம எடுத்து போட்டுட்டோம். ஃபஸ்ட்டு குறிஞ்சி, அடுத்தது முல்லை, அப்புறம் மருதம், நெய்தல், பாலை. இந்த தெய்வத்தை நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். முருகன், குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், வருணத்திற்கு யாருன்னா நெய்தல், பாலைக்கு கொற்றவை. சரிங்களா? முறுக்கு தின்றால் இனிய வரம் கொடுன்னு சொல்கிறேன் நான். முறுக்கு என்றால் முருகன், தின்றால் திருமால், இனிய இந்திரன், வரம் வருணன், கொடு கொற்றவை. சரிங்களா? இந்த 5 நிலத்திற்கு நேராக நீங்கள் எழுதிட்டிங்களா, உங்களுக்கு வினாக்கள் கேட்கும் பொழுது நீங்கள் இந்த ஒரு ரைமிங்கான வேர்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். முறுக்கு தின்னா இனிய வரம் கொடுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சிங்கன்னா அந்தந்த ஊர்களுக்கு அந்தந்த நிலங்களுக்கு ஏற்ற தெய்வத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இதுதான் அதில் இருக்கிற லாஜிக், வேறு ஒன்றுமே. நம்மளுக்கு தேவை ஆன்சர், சரியான மார்க். அது எப்படி படித்தா என்ன, நம்ம நல்ல வழியிலே நம்ம படிப்போம். சரிங்களா? அடுத்தது மக்கள் பாருங்கள். ஒவ்வொரு நிலத்திற்குரிய உரிப்பொருட்களை நம்ம கருப்பொருட்களை நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், மக்கள் பாருங்கள். குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த பகுதி. அதில் மலை மேலே முருகன் தான் இருப்பார் இல்லையா? மக்கள் யார் இருப்பாங்க? வெற்பன், குறவன், குறத்தி. குறவன் குறத்தி தான் அங்கே மலைப்பகுதியில் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்க என்ன உணவு சாப்பிடுவாங்கன்னா மலை நெல், மலையில் இருக்குதுல்ல, அதனால் மலை நெல் திணை. திணைனா லவ் பேர்ட்ஸ்லாம் சாப்பிட பாருங்க, அப்பேற்பட்ட உணவு. விலங்கு அங்கே என்ன இருக்கும் மலையில்? புலி, கரடி, சிங்கம். இந்த 3 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புலி, கரடி, சிங்கம் மலையில் உலாத்தோம். அடுத்தது பூ, குறிஞ்சி பூ இருக்கும், காந்தல் மலர் இருக்கும் மலையில். இது ரெண்டும் தான் என்னது அதிகமாக இருக்கும், குறிஞ்சியும் காந்தலும். அடுத்தது மரம், அகில் வேங்கை. அகில் மரமோ வேங்கை மரமோ இருக்கும். அகில் மரமோ வேங்கை மரமோ இருப்போம். பறவை பாருங்கள், என்ன இருக்கும் மலையில்? கிளி, மயில் தான் என்னது அப்படியே உலாத்திட்டு இருக்கோம் இல்லைங்களா?
கிளியும் இருக்கும், மயிலும் இருக்கும். அடுத்தது ஊர், சிறுகுடி, சின்ன சின்ன குடிகளாக குடிசை போட்டு இருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்களேன். அது எளிமையாக இருக்கும். மலையில் அங்கங்கே அங்கங்கே நிறைய குடும்பங்கள். இப்போ நம்ம தெருவில் நிறைய பேர் இருக்கோம். மலையில் எப்படி இருக்க முடியும்? மலை மேடு பள்ளம் இருக்கு இல்லையா, அங்கங்கே குடிசை போட்டு இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் சிறுகுடின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நீர். மலையில் என்ன நீர் இருக்கும்? அருவி. மலையிலேருந்தால் அருவிகள் உருவாகுது இல்லையா. சுனை நீர், சுனை அங்கங்கே என்னது தண்ணிகள் அப்படியே குட்டை மாதிரி அங்கங்கே மலையில் தேங்கியிருக்கு, அதை சுனை மாதிரி இருக்கும். ரெண்டு நீர் மட்டும் தான். அடுத்தது பறை. இது என்னது? தொண்டகப்பறை. தொண்டகம் பறை, ஒரு சவுண்ட் அவங்களுக்குள்ள என்னது ஒரு தொண்டகப்பறை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாழ், அவங்க யூஸ் பண்ணுற இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லையா, யாழ். என்னது யாழ்? குறிஞ்சி யாழ். அந்த நிலத்திற்கேற்ற தலைப்பே அங்கே வந்துருக்குது பாருங்கள், குறிஞ்சி யாழ். பண்ணும் அதே மாதிரி தான் குறிஞ்சி பண். இது எளிமையாக இருக்கும் ஞாபகத்தில். தொழில் மட்டும் என்னென்னு அவங்க எடுப்பாங்கன்னா தேன் எடுப்பாங்க. மலையில் தேன் இருக்கும் இல்லையா, நல்ல சுத்தமான தேன். கிழங்கு அகழ்தல், அங்கங்கே கிழங்கு மலையில் வேறு என்ன இருக்கும், அதுதான் தோண்டி எடுப்பாங்க. கிழங்கு இருக்குதா, தேன் இருக்குதான்னு சொல்லிட்டு. சரியா? இது குறிஞ்சிக்குரிய கருப்பொருட்கள். அடுத்தது முல்லை. முல்லைக்கு நான் என்ன சொன்ன தெய்வம்? திருமால். தின்றால், முறுக்கு தின்றால் சொன்னேன்னா அப்போ வந்து திருமால் வருது. மக்கள் என்னது பாருங்க, மக்கள் யார் வராங்க? தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர். காட்டில் யார் இருப்பாங்க? மாடு மேய்க்கிறவங்க தானே இருப்பாங்க. அவங்க தான் ஆயர் ஆய்ச்சியராக இருக்கிறாங்க. தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர். உணவு வந்து வரகு சாமை. வரகு அரிசியும் சாம அரிசியும் இப்போ கூட நம்ம எல்லாருமே நம்ம பயன்படுத்த தொடங்கிட்டோம் பாருங்கள். அது வந்து என்னது, அது இயற்கையாகவே தானாகவே என்னது விதைகள் கொட்டி அந்த காட்டுப்பகுதியிலே முளைக்கும். இப்போ தான் நம்ம சாகுபடி செய்கிறோம், விதைக்கிறோம். இந்த வரகு சாமை அதிகமாகவே அந்த காட்டுப்பகுதியில் கிடைக்கும். அடுத்தது விலங்கு அந்த காட்டில் என்ன இருக்கும் பாருங்கள், முயல் இருக்கும், மானு, புலி. இந்த புலி பாருங்கள் குறிஞ்சிலையும் இருக்குது, முல்லையிலையும் இருக்குது. அப்போ மலை குகைகளில் புலி தங்கிட்டு எங்கெல்லாம் மேயும்? காட்டில் மேயும் இல்லையா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்களேன். அப்போ புலி என்னது காட்டிலேயும் இருக்குது, என்னது குகையாக இருக்கின்ற மலைப்பகுதியிலையும் இருக்குது. முயல், மான், புலி இந்த மூன்று மிருகம் விலங்குமும் எங்கே இருக்குன்னா இந்த முல்லை பகுதியில் காட்டில் இருக்கும். சரிங்களா? பூ பாருங்கள், முல்லை தோன்றி, முல்லையும் தோன்றி பூவும் காட்டில் இருக்கும். மரம் கொன்றை கயா, கொன்றை கயா என்ற இரண்டு மரம் இருக்கும். அடுத்தது பறவைகள் என்ன இருக்கும்? காட்டுக்கோழி, மயில். மயில் பாருங்கள் எங்கே இருக்குது? மலையிலையும் இருக்குது, இந்த காட்டுலேயும் இருக்குது இல்லையா? ரெண்டு நிலத்துலேயும் இருக்குது பாருங்கள். காட்டுக்கோழி இருக்கும், மயிலும் இருக்கும் காட்டில், அதாவது முல்லையில்.
ஊர் பாருங்கள், பாடி சேரி, பாடி சேரி அப்படின்னு சொல்கிறாங்க. பாடி சேரி 2 ஊர் இருக்குது. அடுத்தது நீர் வந்து காட்டாறு, காட்டில் ஓடுற நீர் வந்து காட்டாறுன்னு தானே சொல்லுவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பறை, ஏறுகோட் பறை, எருமை மாடுங்க ஏறுலாம் எருமை மாடுங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, காட்டில் தான் போய் மேய விடுவாங்க. அங்கே தான் எதாவது சாப்பிட்றது கிடைக்கல, அதை ஏறுகோட் பறை, அந்த சத்தம் தான் அங்கே கேட்கும். யாழ் வந்து முல்லை யாழ், தலைப்பிலே வந்துடுச்சு, ஞாபகம் வச்சுக்கலாம். பண்ணு முல்லைப்பண் பாருங்கள், குறிஞ்சிக்கும் அதே மாதிரி தான் யாழும் பண்ணும் அமையுது, முல்லைக்கும் யாழும் பண்ணும் அதே மாதிரி தலைப்பிலே வந்துடுது, முல்லையாழ் முல்லைப்பண். அப்போ தொழில் என்னது காட்டில் இருக்கிறவங்க? ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல், எருமை மாடு மேய்க்கிறது, ஆடு மாடு மேய்க்கிறது, இதுதான் அவங்க தொழில். அடுத்தது மருதம். மருத நிலத்தை பாருங்கள். மருத நிலத்தில் நான் என்ன தெய்வம் சொன்னேன்? நான் இந்திரன் சொன்னேன். நான் இனிய வரம் கொடு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இனி இந்திரன் இனிய, அவங்க யார் இருப்பா? நம்ம தான் இல்லையா? அது நம்ம நிலம் தானே அது. ஊரன், ஊர்க்காரங்க, நம்ம உழவர் உழத்தியர், ஊர்க்காரங்க உழவு செய்கிறவங்க, உழத்தியர், 3 பேர் அங்கே இருக்குமா. அப்புறம் உணவு என்னது? செந்நெல் வெண்ணெல். நம்ம சாப்பிட்றோம் பாருங்கள், ரெட் அரிசி நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஃபங்க்ஷன்லாம் கூட வைப்பாங்க பாருங்கள், நல்லா சிகப்பு கலரில் இருக்கும் இல்லையா? அந்த செந்நெல்லும் வெண்ணெல், இன்றைக்கி அன்றாடம் நாம் சாப்பிடக்கூடிய வெண்மையான ரைஸ் தான் அது வெண்ணெல்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் என்ன விலங்கு, நம்ம ஆதி காலத்தில் என்ன விலங்கு மேய்ச்சாவன்? எருமையும் நீர்நாயும் தான் நம்ம வளர்த்தோம், சரிங்களா? பூ வந்து செங்கழு நீர் தாமரை, நீர்நிலைகளில் இருக்கிற செங்கழு நீரும் தாமரையும் நம்மளோட நிலத்தில் விளையும். மரம் வந்து என்னது? காஞ்சி மருதம், காஞ்சி மருதம், இந்த ரெண்டும் நம்ம வளர்க்குறோம். அடுத்தது பறவை, நாரை நீர்க்கோழி அன்னம். நம்ம தான் விவசாய நிலம் வச்சுருப்போம் இல்லையா? மருதக்காரங்க வயலும் வயல் சார்ந்த இடம். அப்போ நாரை, நாரை இதெல்லாம் வயலில் இருக்கும் பாருங்கள். நீர்க்கோழி அன்னப்பறவை இதெல்லாம் நம்ம ஊர் பறவை. ஊர் பாருங்கள், பேரூர் மூதூர். நம்ம ஊர் என்னது? என்னது பேரூர் மூதூர் இப்படி தான் நம்ம சொல்லுவோம். இப்படிப்பட்ட ஊர்கள் இருக்கும். நீர் வந்து மனைக்கிணறு பொய்கை. மனைக்கிணறு, மனைனா என்னது? நம்ம வீட்டுக்குள்ளேயே என்னது கிணறு வச்சுப்போம். ஒவ்வொரு மனைக்குள்ளேயும் இது என் பிளாட்டு உன் பிளாட்டுன்னு சொல்லணும். நம்ம பிளாட்டுக்குள்ளேயே வச்சுப்போம் பாருங்கள் மனைக்கிணறு, அதுதான் மனைக்கிணறு. பொய்கை, பொய்கைன்னா ஏரி குட்டை குளம்லாம் இருக்குது பாருங்கள், பொய்கை, இது நம்ம ஊரில் இருக்கும். அடுத்தது பறை என்ன அப்படின்னு சொல்லாக்கா என்ன சவுண்டு நம்ம ஊரில் நம்ம கேட்கும்? மணமுழ நாதஸ்வரம் மத்தள சத்தம் கேட்கும். அப்புறம் நெல் அரிக்கணை, நெல் புடைப்பாங்க குத்துவாங்க பார்த்தீங்களா, இந்த ஓசை நம்ம ஊரில் கேட்கும். யாழ் வந்து மருத யாழ், இதே மாதிரி குறிஞ்சி முல்லைக்கு வந்த மாதிரியே மருதத்துக்கும் வந்துடுச்சு யாழ், மருத யாழ் மருதப்பண், சரிங்களா? தொழில் வந்து நம்மளுக்கு என்னது? நெல் அரித்தல், நெல்லை அரிக்கணும், நெல்லில் இருக்கிற கல்லுங்கள்லாம் பொறுக்கி போடுவோம், அந்த சவுண்டு கேட்கும். அதுக்கப்புறம் வேறு என்ன வேலை? களை பறித்தல். பயிர்கள் நம்ம வைக்கிறப்போ அது ஊட ஊட தேவையில்லாத களைகள்லாம் வந்துடும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுவோம் நம்ம களை பிடுங்கும். அப்போ தான் மற்ற பயிர்கள் நல்லா செழிப்பாக வளரும்னு சொல்லிட்டு அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், நெய்தல். நெய்தலில் தெய்வம் என்னது வருது? வருணன். அடுத்தது என்ன பாருங்க, மக்கள் வந்து சேர்ப்பன், பரதன், பரதியர். அவங்கெல்லாம் என்னது? பரதன் பரதியர்னா கடலுக்கு போயிட்டு வேலை செய்கிறவங்க தான் பரதன் பரதியர் நம்ம சொல்லுவோம். சேர்க்குறவங்க, உப்பு சேர்க்குறவங்க, மீன் பிடிக்கிறவங்க அவங்க தான் அதில். அடுத்தது அவங்களுக்கு என்ன உணவு அப்படின்னு கேட்டாக்கா மீன், உப்புக்கு பெற்ற பொருள். மீனும் உப்பும் கொடுத்துட்டு வேறு எதனா பொருள் நெல்லோ காய்கறியோ வாங்கி சாப்பிடுவாங்க. இதுதான் அவங்களோட உணவு. விலங்கு என்னது அப்படின்னு கேட்டாக்கா கடலில் என்ன இருக்கும்? முதல்ல சொரா மீன், அதுதான் விலங்கு. அப்புறம் பூவு, தாழை, நெய்தல், இந்த பூ தான் இருக்கும். தாழம்பூவும் நெய்தலும் இருக்கும். சரிங்களா? அடுத்தது மரம், புன்னை ஞாழல். இது வந்து என்னது? கடற்கரை ஓரமாக இருக்கின்ற மரங்கள் எல்லாம் நல்லா அழகாக பூத்து குலுங்கமாக இருக்கும். புன்னை மரமும் ஞாழல் மரமும். பறவை என்ன இருக்கும்? மீன்லாம் தூக்கின்னு போகிறதுக்கு எது வரும்? கடற்காகம் வரும். அது பறவை ஞாபகம் வச்சுக்கலாம். ஊர் என்னன்னு சொல்லலாம்? பட்டினம் பாக்கம். நம்ம ஊரில் கூட என்னது என்ன சொல்லுவோம் நம்ம? பட்டினம் பாக்கம் சொல்லுவோம் இல்லையா? பட்டினம் பாக்கம் ஊரே இருக்குது இல்லையா? அது கடற்கரை ஓரமாக இருக்கிறதெல்லாம் பட்டினம் பாக்கம் என்று தான் நம்ம சொல்லுவோம். நீர் வந்து மணற்கிணறு, மணலில் தோண்டப்படுவோம் பாருங்கள், அந்த கிணறு தான் இருக்கும். உவர்கழி உப்பாக இருக்கும். இந்த ரெண்டு நீர் தான் அவங்களுக்கு குடிக்கின்ற நீராக இருக்கும். அடுத்தது பறை. அவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அவங்க என்ன ஓசை யூஸ் பண்ண? மீன் கோட்பறை, மீனை தோத்துவாங்க பாருங்கள், அந்த பறை தான் அங்கே இருக்கும். யாழ் வந்து இங்கே பாருங்கள், இதுக்கு மாறுபட்டிருக்குது பாருங்கள். மற்ற மூன்றுக்கும் ஒன்றா, குறிஞ்சி முல்லை மருதுக்கு ஒன்றா இருந்துச்சு, நான் நெய்தலுக்கு மாறுபட்டிருக்குதுன்னா விளரி யாழ்னு சொல்கிறாங்க. அப்புறம் பண், செவ்வழி பண் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எது என்ன ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? செவ்வழி பண்ணு தான். தொழில் வந்து மீன் பிடித்தல், உப்பு வித்துதல், இதுதான் அவங்களுக்கு தொழில். வேறு எந்த தொழிலும் அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அவங்க அதில் தான் இருக்கிறாங்க. அது ரெண்டு தான் அவங்க வந்து தொழிலாக இருக்க முடியும். சரிங்களா? அதுதான் மீன் பிடிச்சி உப்பு விளைவிப்பாங்க, இது ரெண்டுத்தையும் விற்று தொழில் செய்வாங்க. இதுதான் அவங்களுக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. பாலைக்கு வாங்க. பாலைன்னு இறுதியாக சொன்னேன் நான், கொற்றவை கொடு அப்படின்னு சொன்னேன் நான் இல்லையா? கொடுனா கொற்றவை. அவங்க யார் மக்கள்? எயினர், எயிற்றியர். ஏய்ச்சி பிழைக்கிறவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் எயினர், எயிற்றியர். உணவு வந்து சூறையாடலால் வரும் பொருள். சூறையாடினா கொள்ளையடிச்சி வரக்கூடிய பொருள் தான் அவங்களுக்கு உணவாக. அவங்களுக்கு அவங்க சமைச்செல்லாம் சாப்பிட முடியும். ஏன்னா அவங்க இருக்கிறதே வனாந்திரமான பகுதி இல்லையா? விலங்கு வந்து வலிமை இழந்த யானை. யானைக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லாது. ஏன்னா பாலைவனம், அதில் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இருக்காது இல்லையா? அதனால் அங்கே இருக்கிற விலங்குகள் எல்லாமே வலிமை இழந்து தான் காணப்படும். அடுத்தது பூ, குரவம் பாதிரி. குரவம் பாதிரி, பூ வந்து குரவம் பாதிரியாக அங்கே இருக்கும். அடுத்தது மரம், இலுப்பை மரமும் பாலையில் மற்ற எதனா கள்ளி செடிகள்லாம் இருக்கும் பாருங்கள், அதுதான் அங்கே இருக்கும். பறவை என்ன இருக்குன்னா புறா பருந்து, புறா பருந்தாக அங்கே இருக்கும். ஊர் வந்து குறும்பு அங்கே என்னென்ன குற்றம் செய்வாங்க, அதனால குறும்பூர்னு வச்சுக்கோங்க. நீர் வந்து வற்றிய சுனை கிணறு. வற்றிய சுனை கிணறு. வற்றிய சுனைனா என்னது? அங்கே பார்க்குற தண்ணி இருக்கிற மாதிரி கிட்ட போனால் ஒன்றுமே இருக்கு, காணல் நீர் மாதிரி இருக்கும். கிணறும் அப்படி தான் ட்ரையாக தான் இருக்கும். சரிங்களா? பறை வந்து துடி. துடினா அவங்களே என்ன பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்கன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யாழ்னா பாலை யாழ், பாலையில் இருக்கின்ற யாழ். அப்புறம் வந்து பண் வந்து பஞ்சுரப்பண் சொல்கிறாங்க. அடுத்தது தொழில் வந்து வழிப்பறி, நிறை கவர்தல். வழிப்பறி யார் யார் அங்கே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஊரை விட்டு ஊர் போகிறாங்களா அந்த வழியாக அவங்க பேக்கை பிடிங்கி சாப்பிட்றது, அந்த தின்பண்டங்கள்லாம் எடுக்கிறது, அவங்க என்னது திருடி அவங்க பிழைப்பை நடத்துறது. நிறை கவர்றதுன்னு ஆடு மாடெல்லாம் திருடி வச்சுக்கிறது. இதுதான் இது மொத்தமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க கருப்பொருள். மொத்தம் 13 கொடுத்துருக்காங்க ஐவகை நிலங்களுக்கு. படிங்க, நினைவில் நிற்கும். இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டுமாக இந்த காணொலியை நீங்கள் போட்டு பாருங்கள், நினைவில் நிற்கும். நன்றி. மீண்டுமாக வேறொரு காணொலி மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி அனைவருக்கும்.